Sri Kuberan TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு மாத பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், வருஷ பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், ஒவ்வொரு கிரக பயிற்சி பலன்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ராகு, கேது, சனி பகவான் பயிற்சி, குரு பயிற்சி போன்ற பல பயிற்சி பலன்களை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வழியில் இந்த காலகட்டங்களில் வருகின்ற ஆவணி மாதத்திற்கு உண்டான பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஆவணி மாதம் பிறக்கிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி. அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. அன்னைக்கு நட்சத்திரம் அப்படின்றது வசந்தர நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்தில் இந்த ஆவணி ஒன்று பிறக்குது. சரி, இந்த ஆவணி ஒன்று பிறக்கிறது இந்த காலகட்டங்களில் என்னென்ன விசேஷ நாட்கள் இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போமா? ஆவணி இருபத்தி ரெண்டு, அதாகப்பட்டது ஆங்கில தேதிக்கு பொறுத்தளவுக்கு ஆவணி இருபத்தி ரெண்டு ஏழு ஒம்பது இருபத்தி நாலு விநாயகருக்கு உண்டான சதுர்த்தி அன்னைக்கு தொடங்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஆவணி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆங்கில தேதி பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மூலம், ரொம்ப விசேஷமானது. அதுக்கு அடுத்தது ஆவணி மாதம் முப்பதாம் தேதி சரியான தேதி ஆங்கில தேதி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓணம் பண்டிகை. மலையாள மக்களால் அனைத்து தரப்பு மக்களாலையும் இதில் ஒரு இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க அது இஸ்லாமியராக இருக்கட்டும், அது கிறிஸ்தவராக இருக்கட்டும், அது இந்துக்களாக இருக்கட்டும், எல்லாரும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய பண்டிகை மற்றும் அந்த கேரள அரசே கொண்டாடக்கூடிய பண்டிகை ஓணம் பண்டிகை. அன்னைக்கே வாமன ஜெயந்தியும் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க ஆவணி மாதம் மூணாம் தேதி, அதாகப்பட்டது ஆங்கில தேதி அப்படின்றது பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ருக் யஜுர் உபகர்மா. உபகர்மா அப்படின்றத பொறுத்தளவுக்கு பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க அன்னைக்கு தன்னுடைய பழைய பூணூல் இது பண்ணிட்டு புது பூணூல் போடக்கூடிய நாள். உபகர்மா அப்படின்னாக்க பூணூல் போடக்கூடிய நாள். இந்த சமுதாயத்தில் இன்னைக்கு ஒரு நாள் தான் ஆண்களுக்குன்னு உண்டான ஒரு விசேஷமான பண்டிகை. அதுக்கு அடுத்தது ஆவணி மாதம் ஆறாம் தேதி இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எல்லா காலகட்டங்களையும் சங்கடகர சதுர்த்தி வரும். ஆனால் இந்த சங்கடகர சதுர்த்தி மகா சங்கடகர சதுர்த்தி. அப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினோரு சங்கடகர சதுர்த்தி செய்யறதுக்கும் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி வழிபடுறதுக்கும் ஏற்ற நாளா அப்படின்னா ஏற்ற நாள். இதோட ரொம்ப விசேஷம் அப்படின்னு பொறுத்தளவுக்கு எல்லாரோடைய கனவும், அது ஆணாக இருக்கட்டும் அது பெண்ணாக இருக்கட்டும், யாருக்கும் இருக்கிற கனவு அப்படின்ற பொறுத்தளவுக்கு ஒரு கா காணினாலும் சொந்த வீடு இருக்கணும், சொந்த மண்ணோட வீடு இருக்கணும் அப்படின்ற எண்ணம் உள்ளவங்க நம்மளுடைய பாரத மக்கள். அவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வாஸ்து செய்ய உகந்த நேரம் இன்னைக்கு தான். அதாவது இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுவும் வாஸ்து செய்ய உகந்த நேரம், பரம பவித்திரமான நேரம் அப்படின்னு சொல்கிறது ரெண்டு மணி முப்பத்தோரு நிமிஷத்துலேருந்து நாலு மணி ஒரு நிமிஷம் வரலும் இந்த வாஸ்து செய்யக்கூடிய நாள். எப்பொழுதுமே இந்த வாஸ்து நாளில் நம்ம என்ன பூஜை தொடங்கினாலும், வீடு கட்டுறதுக்கு உண்டான பூஜையோ இல்லை அப்பார்ட்மெண்ட் வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறோமோ, எது கொடுத்தாலும் அது தடையின்றி தாமதமின்றி முடியும். வீடு கட்டும்போது நம்ம பெரும்பாலும் பொறுத்தளவுக்கு லோன் போட்டு கட்டுவோம். ஒரு சில பேருக்கு பார்த்தா ஆரம்பித்து ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் லோன் சாங்ஷன் ஆகாமல் வீடு நிற்கக்கூடிய வார வயல் வரும். அதே போல் ஒரு சில பேருக்கு தேவையற்ற சங்கடங்கள் வந்து வீடு நிப்பாட்ட வேண்டி வரும். ஆனால் இந்த வாஸ்து நாள் அன்னைக்கு நாம் இந்த நேரத்தில் பரம பவித்திர நேரமான ரெண்டு முப்பத்தொன்னுலேருந்து நாலு ஒன்றுக்குள்ளார பூஜை போடணும். பூஜை போடுறது எப்போதுமே மனைக்கு பூஜை போடணும்னாக்க வடக்கும் கிழக்கும் சந்திக்கிற இடத்துல ஒன்றுக்கு ஒன்று, ஒரு அடி நீளம் ஒரு அடி அகலம் ஒரு அடி ஆழம் வச்சு வாஸ்து பகவான் நித்திரை விடுற நேரத்தில் அந்த மண்ணுக்குண்டான பூஜை போடுறோம். அப்போ அந்த மண்ணுக்குண்டானது அப்படின்னு பொறுத்தளவுக்கு ஒரு சில மண்ணில் ப பிரேத சாபம் இருக்கும், பூத சாபம் இருக்கும். இது எல்லாம் விலகக்கூடியது அந்த ஈசான்யத்தில் நாம் போடக்கூடிய பூஜை. அதை தவிர ஒரு சில பேர் பொறுத்தளவுக்கு எட்டு திக்கும் வெத்தலை வச்சு பிண்டம் வைப்பாங்க பூத பிரேத சாபங்கள் விலகிறதுக்காக, அதுவும் வைக்கக்கூடிய நாள் அது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஆவணி மாதம் இருபதாம் தேதி, சரியான ஆங்கில தேதி அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதில் ருக், யஜுர், சாம, அதர்வண வேதம்னு நாலு வேதங்கள் இருக்குது. அதில் சாம வேதத்தை சேர்ந்தவங்க யஜுர் உபகர்மா கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இப்போ இத்தனை பண்டிகைகளும் இத்தனை விசேஷங்களும் இந்த ஆவணி மாதத்தில் இருக்குது. சரி, இதை தவிர நம்ம இப்போ பார்க்க போகிறது ஆவணி மாதம் பிறக்கக்கூடிய ஒன்றாம் தேதி அப்படின்றது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. கிரக நிலவரம், அதாவது கோல் சாரம், அன்றைய தினம் கிரக நிலவரம் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா? ரிஷபத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து இருக்கிறாங்க. அதை தவிர கர்க்கடகத்தில் புத பகவான் இருக்கார். ஆவணி மாதத்துக்கே உண்டான சிம்ம மாதம் அப்படிம்போம். சிம்ம மாதத்தில் சூரிய பகவான் சிம்மத்திலேயே இருக்கார், கூட சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கார். இதை தவிர காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாவது ராசியான கன்னியா ராசியில கேது பகவான், ஞானக்காரகனான கேது பகவான் இருக்கார். இதை தவிர கும்பத்தில் சனி பகவான் வக்ர நிலையில இருக்கார். வக்ர நிலை அப்படின்றது பலம் இழக்கக்கூடிய நிலை. இந்த வக்ர நிலை அப்படின்றது சற்றேறக்குறைய ஒரு நூற்றி பதினாலு நாள் இருக்கிறாரு. அந்த நூற்றி பதினாலு நாளில் இந்த நாளும் அதில் இருக்கிறாரு. வக்ரம் அப்படின்னா பலம் இழக்கக்கூடிய நாள். சனி பகவான் பலம் இழந்தாக்க நமக்கு நல்லதா? நமக்கு நல்லது. அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்துப்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில் எம்பெருமான் ராகு பெருமான் கோதண்ட ராகுவா வீட்டிருக்கிற நாள். அந்த நாள் அதாகப்பட்டது ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி தொடங்கக்கூடிய நாள். ஸோ இந்த காலகட்டங்களில் இந்தந்த கிரகங்கள் இந்தந்த கட்டங்களில் இருக்காரு அப்படின்னு பார்த்தோம். சரி, இப்போ இந்த ஆவணி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள், இதை தவிர என்னென்ன தினங்கள் தவிர்க்க வேண்டிய தினங்கள், தவிர்க்க வேண்டிய தினங்கள் அப்படின்றது சந்திராஷ்டம தினங்கள் என்னென்னைக்கு அப்படின்னு பார்ப்போம். அதே போல் ஒரு சில பேருக்கு ஜாதக ரீதியாக, தனிப்பட்ட ஜாதக ரீதியாக தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லாமல் இருந்தால் மேற்கண்ட பலன்கள் கிடைக்காம இருக்கும். அப்போ அந்த பலன்கள் கிடைக்கிறதுக்கு என்ன கோயிலை வழிபட்டால் சிறப்பாக இருக்கும்னு பார்ப்போமா? அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த விருச்சிகம் அப்படின்னாலே தேலு அப்படிம்போம். அதோடைய அதிபதி அப்படின்றது அங்காரகன் என்கின்ற செவ்வாய் பகவான் என்போம். அப்போ உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் ராசிக்கு ஏழாம் இடமான சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவானோட சேர்ந்த செவ்வாயா இருக்கார். அப்போ எப்போ ஒருத்தருக்கு ராசிநாதன் நல்லா இருக்காரு, அந்த ராசியை பிரகஸ்பதியான குருவும் பார்க்குறாரு அப்படின்னு சொன்னாலே அந்த மாதம் வெற்றிகரமான மாதம்னு சொல்லலாம். எப்பொழுதுமே ராசியை ராசிநாதன் பார்த்தாச்சுன்னா தடைகளும் தாமதங்களும் அத்தனையும் விலகக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம். அதே போல் ராசிநாதனை ராசிக்கு ஏழில் இருக்கிறதுனால இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அப்போ அந்த திருமணம் தடையும் தாமதமும் விலகக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம்னு சொல்லலாம். அப்போ இந்த ஆவணி மாதத்தில் கண்டிப்பாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய மாதம். இன்னும் கிளியராக போனால் கண்டிப்பாக அந்த ஆவணி மாதத்துக்குள்ளார நிச்சயதார்த்தம் ஆகி போயிடுமா? நிச்சயதார்த்தம் ஆகி போயிடும். அதில் எந்த விதமான பயமும் வேண்டாம். அடுத்தது மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பிரகஸ்பதியான குரு பகவான் பார்க்குறார். நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சி நம்முடையது, முடிவு கடவுளையது. முயற்சிகள் தோற்கலாம், ஆனால் முயற்சிக்க தோக்கக்கூடாது அப்படின்னு இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம். அதே போல் திருமணமாகி விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தி இல்லாதவங்களுக்கு மூணாம் இடத்தை புத்தரக்காரனான குரு பார்க்கும் பொழுது மூணாம் இடம் ஜோதிட சாஸ்திரத்துக்குப்படி ஆணுக்கு வீரியஸ்தானமும் பொண்ணுக்கு நாலாம் இடம் அப்படின்றது கர்ப்பம் தாங்கும் ஸ்தானமும்னு பேர். அப்போ வீரியஸ்தானத்தில் விந்தணுக்கள் கூடக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம். அப்போ இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு அது ஆணாக இருந்தாலும் சரி, அது பெண்ணாக இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் வம்சம் விருத்தி தொடங்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாமா? காலகட்டம்னே சொல்லலாம்.
அடுத்தது உங்களுக்கு அர்த்த ஆஷ்டம சனி நடக்குது. சனி பகவான் ராசிக்கு நாலாவது இடத்துல இருந்தால் அர்த்த ஆஷ்டம சனி. அஷ்டமம்னா எட்டு, அர்த்தாஷ்டமம்னா நாலு. ஆனால் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, அவர் வக்ரகதி பெற்று சனி பகவான் பலம் இழந்துட்டார். அதனால இந்த காலகட்டங்கள் பிரச்சனைக்கு இல்லாத காலகட்டங்கள். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது நாள் அவர் வக்ரகதியில் இருக்கிறார். அப்போ சுகஸ்தானம் நல்லா இருக்கா? சுகஸ்தானம் நல்லா இருக்கு. விருச்சிக ராசியை சேர்ந்த படிக்கக்கூடிய லோயர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய மாதம், எதிர்பார்த்ததோட அதிகமான மார்க் வாங்கக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம். அதன் மூலியமாக வேண்டிய விரும்பிய பல்கலைக்கழகங்களுக்கு ப்ளஸ் டூ வரலும் படித்து முடிச்சுட்டு என்ன கோர்ஸுக்காக எந்த காலேஜுக்கு எந்த யூனிவர்சிட்டிக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு அந்த காலேஜ் அந்த யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஐந்தாம் இடம் அப்படின்றது ராகுவோடைய வீடு. அப்போ ராகு அங்கே இருக்கார். ஆனால் ராகுக்கு இடம் கொடுத்த பிரகஸ்பதியான குரு பகவானுடைய வீடு. அதனால் அஞ்சாம் இடம் அப்படின்றது கோதண்ட ராகு ஆகிறார். கோதண்ட ராகு ஆகிறதுனால உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டுக்கு இத்தனை நாள் தடையும் தாமதமும் இருந்துட்டு இருந்துச்சு. அப்போ குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு இந்த மாதம் ஏற்றமான மாதமா? ஏற்றமான மாதம். குலதெய்வத்தை கண்டு தொழுதுட்டு வந்தோம்னாக்க அத்தனை குறைகளும் தீங்கும். எப்போ குலதெய்வம் வீட்டுக்கு வந்துருச்சோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக இஷ்ட தெய்வங்கள் அத்தனையும் வரக்கூடிய நாள் அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் தொழில் பணியக்கூடியவங்களாக இருந்தாக்க, சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்து அதுவும் பார்ட்னர் கூட தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாக்க ஏழாம் இடத்துல பிரகஸ்பதியான குருவும் ஏழாம் இடத்துல ராசிநாதனான செவ்வாயும் இருக்கிறதுனால குருமங்கள யோகம் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் தொழிலில் இந்த காலகட்டங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அப்போ பார்ட்னர்ஷிப்பில் சேர்ந்து தொழில் செய்தோம்னாக்க அபரிமிதமான வருவாய் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம் விருச்சிக ராசி என்பர்களுக்கு. இதை தவிர கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை ஏற்படக்கூடிய மாதம். கடந்த மாதம் ஆடி மாதம் வெளியூரில் பிரிஞ்சிருந்தாங்க. பிரிஞ்சிருந்தவங்க இப்போ வந்திருக்கக்கூடிய சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஆவணி மாதத்தில். அப்போ கணவன் மனைவிக்குள்ளார இந்த பிரிவினைகள் விலகி ஆனந்தம் தவழக்கூடிய மாதம் இந்த மாதம் அப்படின்னு சொல்லலாமா? கண்டிப்பாக சொல்லலாம். அடுத்தது ஒன்பதாம் இடத்துல பிரகஸ்பதியான புத பகவான், அதாகப்பட்டது கல்விக்காரகனான புத பகவான் இருக்கார். உயர்கல்வி படிக்கக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு போன்ற தேர்வு எழுதக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வேண்டிய பல்கலைக்கழகத்துங்களை வேண்டிய மார்க், எதிர்பார்த்ததுக்கு மேலே அதிகமான மார்க் வாங்கி ஐஐடி, ஜேஇஇ, நீட்டில் வாங்கி அந்த மார்க் வாங்கி விரும்பிய பல்கலைக்கழகத்தில் விரும்பிய கோர்ஸ் கிடைக்கக்கூடியது. சரி, அது மட்டுமா அப்படின்னாக்க வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய மாணவர்களுக்கு தனக்காரகனான குரு ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கறதுனால வேண்டிய இடத்துல கேட்ட இடத்துல பொருளாதாரம் கிடைக்கக்கூடியது, வேண்டிய இடத்துல லோன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டாகும். அதே போல் வண்டி, வாகனம், வீடு வாங்கணும் முயற்சி செய்யக்கூடியவங்க செவ்வாயானவர் ராசியை பார்க்கறதுனால வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. இதை தவிர ஒன்பதாம் இடத்துல புத பகவான் இருக்கிறதுனால, கல்விக்காரகனான புத பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு வெளியூர் வெளிமாநிலம் தொடர்பு ஏற்பட்டு அங்கு போய் படிக்கிறதுக்கு வேண்டிய விசா மற்றும் கிரீன் கார்டு மற்றும் பிஆர் மற்றும் சிட்டிசன்ஷிப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. ஏன்னா ஏற்கனவே நல்ல மூலக்காரங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. அப்போ இவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் செவ்வாயும் பொறுத்தளவுக்கு நல்லா இருக்கிறாரு, ராசிநாதன் நல்லா இருக்காரு, ராசியை குரு பார்க்குறாரு, ஒன்பதாம் இடத்துல புத பகவான் இருக்காரு. அடுத்தது பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தில் ஜீவனக்காரகனான பத்தாம் இடத்துக்கு உண்டான சூரிய பகவானும் இருக்கிறாரு, சுக்கிர பகவானும் இருக்கிறாரு. அப்போ பார்க்கக்கூடிய வேலையில் பதவி உயர்வு பணவரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் மிக மிக அதிகம்னு சொல்லலாம். சூரிய பகவான்றது ஆத்மகாரகன், ஆத்மகாரகனுடைய ஒளியில தான் அத்தனை கிரகங்களும் அத்தனை இதுவும் செயல்படுது. அப்போ பத்தாம் இடத்ததிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் நல்ல பேரும் புகழும் கிடைக்கும், நல்ல பணவரவும் கிடைக்கும். அப்புறம் இதுக்கப்புறம் என்ன நமக்கு வேணும்? அடுத்தது பதினொன்றாம் இடத்துல ஞானக்காரகனான கேது பகவான். நீண்ட நாட்களாக புகழ் கிடைக்கல, பணவரவு கிடைக்கல அப்படின்னு அவதிப்பட்டுட்டு இருந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் அது அத்தனையும் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். சரி, ஒரு சில பேருக்கு இந்த ஆவணியில் உள்ள முப்பத்தோரு நாளில் ஒரு சில நாட்கள் புதிய முயற்சிகள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் வரும். அப்போ அந்த புதிய முயற்சிகள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது சந்திராஷ்டம தினங்கள் அப்படிம்போம். அப்போ அந்த சந்திராஷ்டம தினங்களில் வெளியூர் வெளிமாநில பயணங்களை தவிர்ப்பது நல்லது. புதிய முயற்சிகள் புதிய தொழில் தொடங்கக்கூடியது நல்லது. அது எந்த நாள் அப்படின்னு பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு பொறுத்தளவுக்கு ஆவணி மாதம் பன்னெண்டாம் தேதி காலையில் எட்டு முப்பத்தாறுலேருந்து பதிமூணாம் தேதி முழுசும், பதினாலாம் தேதி பகல் ரெண்டு ஐம்பத்தொம்போது வரையும். அப்போ ஆங்கிலத்துக்கு பொறுத்தளவுக்கு இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை ரெண்டு ஐம்பத்தொம்போது வரையிலும் எந்த விதமான சுப நிகழ்ச்சிகளும் எந்த விதமான புது நிகழ்ச்சிகளும் புதிய முயற்சிகளையும் தொடங்கக்கூடியது நல்லது. சரி, இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ நல்லா இல்லை அப்படின்னாக்க செல்லக்கூடிய சென்று வழிபடக்கூடிய வழிபடக்கூடிய இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சோடச கணபதி. சோடசம்னா பதினாறு வகையான கணபதி. இது எங்க இருக்காரு அப்படின்னாக்க திருப்பாஞ்சூர் அப்படின்ற இடத்துல இருக்காரு. இந்த இடத்துல செவ்வாய்க்கு தோஷம் நீங்கிய இடம். அப்ப இந்த சோடச கணபதியை வழிபட்டுக்கிட்டு வந்தோம்னாக்க வரக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் கந்தன் பேர் சொல்லும்பொழுது விலகுமா? விலகும். ஸோ மொத்தத்தில் விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் மிகவும் அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அற்புதமான மாதம்னே சொல்லலாம். நல்லது. நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.